எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நீங்கள் நினச்சே பார்த்துருக்காத ஒரு காயிலிருந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, கத்திரிக்காயில் தான் இன்றைக்கி நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். இது வந்து தெலுங்கு பேசுகிறவங்க, ஆரிய வைசியாஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்களுடைய ஸ்பெஷல் ரெசிபி. வாங்க இந்த ஊறுகாயை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கால் கிலோ கத்திரிக்காயை எடுத்து அதோட காம்பை எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். அதாவது கத்திரிக்காயோடைய தன்மைக்கு தகுந்தாற் போல், அதாவது நீ சின்ன கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய்க்கு தகுந்தாற் போல் துண்டுகள் சின்னதாகவோ பெருசாகவோ இருக்கும். முதலையே நல்லா தண்ணியில் கழுவி துண்டில் தொடச்சி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக உப்பை தூவி நல்லா பெசரி விட்டுறணும், இல்லை இப்படி குலுக்கி விட்டுக்கணும். எல்லா இடமும் அந்த காயில் உப்பு படணும். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே சேர்ந்து நிற்கும். அந்த மாதிரி நம்ம இப்போ உப்பையை கத்திரிக்காயோட பெசரி விட்டுட்டோம். இது எதுக்குன்னா ரொம்ப நாள் இருக்க நம் ஊறுகாய் வச்சுக்கணுன்னா இந்த தண்ணி இருக்கக்கூடாது, கெட்டு போயிடும் சீக்கிரமாக. நான் கால் கிலோ தான் போடுறேன், சீக்கிரமாக காலியாகுங்கிறதுனால எனக்கு தண்ணி வடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த உப்பு பெசரி ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரத்துக்கு. இப்போ பாருங்கள், இதை இப்படி லேசாக புழிஞ்சோன்னா தண்ணி சொட்டும். உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும் மூடி வச்சு. அந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொன் வறுவலாக வறுத்துட்டு அதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். இப்போ நம்ம வெந்தயத்தை வறுத்துக்கிட்டு இருக்கோம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுபடுறதுக்கு வாசனை வரும். லேசாக ஒன்று ரெண்டு வெந்தயங்கள் வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வெந்தயத்தை எடுத்துடலாம். எடுத்து பொடி பண்ணுறதுக்கு ஆற வச்சிடலாம். இது வந்து நமக்கு ஊறுகாய் செய்கிற எல்லாருக்குமே இந்த ப்ராசஸ் தெரியும். தெரியாதவங்களுக்காக இதை நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ வெந்தயத்தை எடுத்து ஆற வச்சிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். ஒரு நூறு எம்எல் எண்ணெய் வரைக்கும் விட்டுருக்கோம். அந் அந்த கத்திரிக்காய் ஊறினதுலேருந்து தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். இப்போ நான் குறையா போடுறதுனால லேசாக புழிஞ்சால் போதும். நிறைய ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க நல்லாவே புழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் போட்டு அதை நல்லா இதுக்கு வந்து வறுக்கிறதா, ஆனால் தண்ணி பதத்தோடு இருக்கிறதுனால இந்த காய் நல்லா எண்ணெயிலேயே வெந்துடும். அந்த மாதிரி வேக வேணும். இப்போ பாருங்கள், நல்லா புழிஞ்சு காட்டுறேன். தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள், உப்பில் ஊறின கத்திரிக்காயிலேருந்து. அந்த மாதிரி அந்த தண்ணியத்தை எல்லாம் எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி வெந்து வரணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம வேக வச்சு எண்ணெயிலேயே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
கால் கிலோ கத்திரிக்காயும் நல்லா புழிஞ்சு எடுத்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். எல்லாத்தையும் மொத்தமாக போடக்கூடாது, பொரியல் மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ கத்திரிக்காய் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டு வதக்கணும். இதெல்லாம் தான் முக்கியமான குறிப்புகள் இந்த கத்திரிக்காய் ஊறுகாய் பண்ணுறதுல. இது வந்து ஆந்திரா தெலுங்கு பேசுகிறவங்களுடைய ஸ்பெஷல். என்கிட்டக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அந்த தனம் அவ எனக்கு சொல்லி கொடுத்த ப்ராசஸ் தான் இது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதோட ஒரு மிளகாப்பொடி வந்து ஒரு நாற்பது கிராம் மிளகாப்பொடி எடுத்திருக்கோம். அதையும் இருபது பல் பூண்டு ரெண்டையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வதக்கி எடுத்ததெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். அந்த எண்ணெயெல்லாம் அதில் நல்லா வ வழித்து எடுத்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சில்லி பவுடர், அதுக்கப்புறமேலு வெந்தயம் பவுடர், வெந்தய பவுட்ரு, பூண்டு பச்சையாக தோல் எடுக்காமலே போடலாம், மஞ்சப்பொடி கொஞ்சம், அதோட புளி புளி வந்து புளிப்புக்கு தகுந்தா போல் ஐம்பதுலேருந்து எழுபது கிராம் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கணும். அதையும் இந்த மிளகாய் பொடி பூண்டு அதை அரைக்கும்போது அதையும் சேர்த்து அரைச்சிடணும். இந்த ஊறுகாய்க்கு தகுந்த அளவு உப்பு நம்ம கொஞ்சமாக பிசிறி இருந்தோம். இந்த உப்பு காரத்துக்கு தகுந்தா போல் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். புளிப்பு காரத்துக்கு தகுந்தா போல் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் எண்ணெய் வச்சுக்கிறோம். நல்லெண்ணெய் தான் இந்த ஊறுகாய்க்கு வச்சுக்கணும். அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், நாலு மிளகா வத்தல் விதை எடுத்தது, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு கடுகு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, மிளகாயெல்லாம் கலர் மாறிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டு ஆறுனதுக்கப்புறமேலு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காயோட அந்த பேஸ்டெல்லாம், புளி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் அந்ததோட ஆறுன இந்த தாளித்த எண்ணெயை அப்படியே ஊற்றி ஒரு ஸ்பூன்னால் நல்லா கிண்டி விட்டுறணும். கையில் தண்ணி இருக்கக்கூடாது, ஸ்பூன்லேயும் ஈரம் இருக்கக்கூடாது. இதை எடுத்து வச்சுருக்கிற ஜாடியும் நல்லா உலர்ந்து இருக்கணும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா இந்த சுவையான கத்திரிக்காய் ஊறுகாய் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.